இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும் உம் இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. கண்களும் காதுகளும் திறக்கப்படணும். ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. Cut every bondage. Father, in the mighty name of Jesus we pray. Amen. இன்றைக்கு வந்து யோபின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் இல்ல, ஒன்பதாவது அதிகாரத்திலேயே முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒரு நடுவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு புலம்புகின்றதை பார்க்கிறோம். நடுவர் கடவுளுக்கும் இவருக்கும் யோபுக்கும் நடுவுல இந்த வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வுக்காக ஒரு நடுவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு புலம்புகின்றதை நம்ம பார்க்கிறோம். நமக்கு இப்போ எல்லாருக்கும் ஒரு நடுவர் இருக்கின்றார். இயேசு ஆண்டவர் நமக்கு நடுவராக இருக்கின்றார். ஆஹ் அவரு வந்தது தந்தையை வெளிப்படுத்துவதற்காகவும் பாவிகளை ஒரு நடுவராக இருந்து விண்ணக தந்தை கிட்ட கொண்டு செல்வதற்காகவும் தான் அவர் வரார். ஆஹ் ஒன்னு பே ஒன்று திமோத்தி இரண்டாவது அதிகாரத்துல அஞ்சும் ஆறுலயும் நம்ம ஆறுலயும் நம்ம வாசி வாசிக்கிறோம். ஆனா அவர் கொண்டு செல்வதற்கு எதற்காக அப்படின்றத நம்ம முக்கியமா இன்னைக்கு புரிஞ்சுக்க போறோம். ஒன்று திமோத்தி ரெண்டுல அஞ்சும் ஆறும் வாசிக்கிறீங்களா?
ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். குறித்த காலத்தில் அதற்கு சான்று பகர்ந்தார். ஆமீன்.
நமக்கு ஒரு நடுவராக இருக்கின்றார் இயேசு ஆண்டவர். நம்மளை வந்து விண்ணக தந்தை கிட்ட அவர் கொண்டு செல்றோம் அப்படின்னு முயற்சி செய்கின்றார். எதற்காக? நம்ம ஆசைகள் நிறைவேறுவதற்காகயா? சில பேர் நம்ம வந்து நடுவர் எதற்காக நம்ம வந்து கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள நம்ம பல விருப்பங்கள் இருக்கு, இதெல்லாம் கடவுள் செஞ்சு தர மாட்டாரா அப்படின்ற ஒரு ஆசை நிறைவேறுவதற்காக, சில ஆசைகள் நிறைவேறுவதற்காக ஒரு நடுவர். இப்ப யோபு இந்த எந்த எதனால இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது அப்படின்னு வந்து பிரச்சனையை நீங்குவதற்காக ஒரு நடுவரை அவர் கேட்கிறார். நம்ம பல ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நடுவரை நம்ம கேட்கிறோம். ஆனா நடுவரோட நோக்கம் அப்படின்றது அது கிடையாது. அவரோட நோக்கம், நடுவர் வந்து உண்மையான இயேசு ஆண்டவர் நடுவராக இருக்கும்போது அவரோட நோக்கம் அது கிடையாது. அவரோட கடவுளோட திருவுளத்தை செய்வதற்காக. ஆனா பல நேரத்துல ஆண்டவரோட திருவுளம் என்ன, அது செய்யணும்ன்றது நம்ம எண்ணத்திற்கு வருவதற்கு பதிலாக நம்ம என்ன செய்யறோம்?
நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவர் வந்து நம்ம ஆசைகளை நிறைவேற்றணும், நம்ம மனம் கடவுள் நம்ம மனது வந்து கடவுளுக்கு ஏற்றபடியாக மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்கு பதிலாக ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பன்னெண்டாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. நம்ம எண்ணங்கள் அவருக்கு எண்ணத்துக்கு ஏற்றபடியாக மாறணுன்றதுக்கு பதிலாக கடவுள் நம்ம சிந்தனைக்கு வரணும், நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு ஏற்றபடியாக செயல்படணும்னு விரும்புகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அது கடவுளுக்கு ஏற்றபடியான சிந்தனை கிடையாது. அது சாத்தான் போடுற விதைகள் அப்படின்றத புரிஞ்சுக்க ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பன்னெண்டுல ரெண்டு வாசிக்கிறீங்களா?
இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆமேன்.
நம்ம இது இந்த ஒரு சூழ்நிலையினால நம்ம பல நேரத்துல வந்து ஆண்டவரோட திருவுளம் எதிர்க்கின்றோம். நம்ம ஆசைகளும் கடவுளோட திருவுளத்துக்கும் அது மாறாக இருப்பதனால கடவுளின் திருவுளத்தை எதிர்க்கின்றோம். ஒரு பொதுவான ஒரு திருவுளம் இருக்கு, எல்லாருக்குமே பொதுவா ஒரு சில திருவ ஆண்டவரோட ஆசைகள் இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஆண்டவரை அன்பு செய்யணும், கீழ்ப்படியணும், தூய்மையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் அந்த திருவுளம், கிறிஸ்துவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அழைத்துதல் இருக்கு. ஆனா திரு ஆண்டவரோட வார்த்தையில நம்ம பாக்குறோம், எல்லாரையும் மன்னிக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், அன்புல இருக்கணும், நம்ம வந்து அன்புல வளரணும், அவர் பிள்ளைகளாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவாக ஒரு திருவுளம் இருக்கே. இதுவே வந்து பல பேர் நம்ம செய்யறது கிடையாது. அப்படின்ற நிலத்துல தனியா தனித்துவமாக நம்ம வாழ்க்கையில சில எதிர்பார்ப்புகள் கடவுள் வைத்திருக்கின்றார். தனியாக ஒரு திருவுளம், சில சில அழைத்துதல்கள், என் பிள்ளை வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சில அழைத்துதல்கள் இருக்கு. யோனாவின் அழைத்துதலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க புரியும். மதர் தெரேசா அவங்க டீச்சராக இருபத்தஞ்சு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அழைத்துதல் அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க மதர் தெரேசாவாக எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு பாவப்பட்ட மக்களுக்காக நல்லா உழைத்தார்கள். அது மாதிரி தனித்துவ ஒரு ஸ்பெசிபிக் will அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தனித்துவ அழைத்துதல் ஒரு ஒருத்தருக்குமே இருக்கு. ஆனா இந்த பொது அழைத்துதலாக, பொது பொது திருவுளமாக இருக்கட்டும், தனித்துவ திருவுளமாக எல்லாம் நம்ம எதிர்க்கின்ற ஒரு ரெபல்லியஸ் ஆட்டிடியூட். நம்ம அதை வந்து கீழ் முழுமையாக முழு உள்ளத்தோட நம்ம கீழ் செவிசாய்ப்பது கிடையாது, கீழ்ப்படிவது கிடையாது. யோவான் யோனாவின் புத்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல ஒன்றிலிருந்து மூன்று.
நம்ம எதிர்த்து நம்ம வந்து தியானிப்போம்.
அமித்தாயின்
ம் வாசிங்க. ம்
அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்கு புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்கு போய் அங்கே தர்சீசுக்கு புறப்படவிருந்த ஒரு கப்பலை கண்டார். உடனே கட்டணத்தை கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பி ஓட அந்த கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்கு பயணப்பட்டார். ஆமீன்.
ஆமீன். ஆண்டவர் திருவுளத்தை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செய்வதற்கு பதிலாக பய பல காரணங்கள், பல வெவ்வேறு விதமான காரணங்கள் இருக்கலாம் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே. ஆண்டவர் திருவுளத்தை ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டா பயமா இருக்கலாம், ஆணவமாக இருக்கலாம், நம்பிக்கை இல்லாதனால இருக்கலாம், பல விதமான காரணங்கள் இருக்கு. ஆனா கடைசியில ஆண்டவரின் திருவுளத்தை நம்ம செய்வது கிடையாது. அதுதான் மிகப்பெரிய ஒரு பாவம், நம்ம வாழ்க்கையில நம்ம செய்கின்ற மிகப்பெரிய ஒரு பாவம் அப்படின்றது அனைவரும் நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் அப்படின்னா, நம்ம இந்த ஆண்டவரின் திரு திருவுளத்தை தெரிஞ்சுக்கிட்டு, கடவுளை நீங்க ரொம்ப வந்து அது எதிர்பார்க்குறீங்க, என்னால அதெல்லாம் செய்ய முடியாது, ஆண்டவரின் சக்தியால நம்மளால இதை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வருவது கிடையாது. உம் இதெல்லாம் வந்து என்னால செய்ய முடியாது. பொதுவான திருவுளமா இருக்கும். சில பேரை மன்னிக்கணும்னு சொல்லுவாங்க, என்னால அதெல்லாம் மன்னிக்க முடியாது. ஆண்டவரின் திருவுளத்துக்கு மாறாக இந்த நபரை வந்து கல்யாணம் பண்ணாதீங்கன்னு ஆண்டவர் திருவுளமா இருக்கும். ஆனா அதுக்கு மாறாக நம்ம சிந்தனையும் சரி செயலும் சரி, ஆஹ் அதுக்கு மாறாக நம்ம செயல்பட்டுட்டு இருப்போம். அது வந்து இன்னும் அதிகமான வேதனைகளுக்கு தான். யாரு யோனா கடைசியில அவரோட வாழ்க்கையில என்ன நடக்கின்றது அப்படின்னு யோசிச்சுப்பாங்க. ஆண்டவரின் திருவுளத்தை நம்ம எதிர்க்கும் போது என்ன நடக்கும், அதோட விளைவு என்ன? நம் கண்ணிலையில அந்த பாதை வந்து நல்லதா தெரியும், தெரிகிற மாதிரி ரொம்ப அழகா சாத்தான் வச்சிருப்பான். அந்த பாவத்தை அழகா தான் வைப்பான். ஆண்டவர் திருவுளத்துக்கு மாறா போனாதான் நிம்மதி அப்படின்ற விதத்துல வந்து அதை வந்து அழகா அது காட்டுவான். ஆனா கடைசியில அதோட முடிவு இறப்பாக இருக்கும். நீதிமொழிகள் பதினாலுல பன்னெண்டு எடுத்து வாசிச்சு பாருங்க. ரொம்ப முக்கியமான ஆழமான ஒரு வசனம். நீதிமொழிகள் பதினாலுல பன்னெண்டு வாசிக்கிறீங்களா?
ஒரு பாதை ஒருவருக்கு நல்வழி போல தோன்றலாம், முடிவிலோ அது சாவுக்கு நடத்தும் பாதையாகிவிடும். ஆமீன்.
ஆமீன். எத்தனை பேர் ஐயோ நான் ஓ நீங்க சொல்றதா சரி, கடைசி நான் அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்னு வந்து அதுக்கப்புறம் அழுகின்றவர்களை நம்ம பார்க்கிறோம். அது ஒரு வேதனைக்குரிய விஷயம்.
நம்ம கண்ணுக்கு நம்ம கண்ணிலையில இந்த பாதை தான் கரெக்டுன்ற மாதிரி தோணும். அதை தேர்ந்தெடுத்து அதோட விளைவை சந்தித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கத்துக்கூடாது. அதனாலதான் விவிலியத்துல பல விதமான வாழ்க்கை வரலாறை வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை பா அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் ஞான ஞானம் உள்ள நபர் யாரு? தப்பு செஞ்சு கத்துக்கிற ஆள் கிடையாது. ஆண்டவரே தப்பு செஞ்சாலும் சில பேர் ஜெபிக்கிறத நான் பார்த்திருக்கேன். தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுத்தாவது என்னை வந்து நல்வழியில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படி இல்லை. நம்ம தப்புகள் செய்யாம பல பேரோட வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் நம்ம திரும்பி ஆண்டவர் காட்டுகின்ற பாதையில நம்ம செல்ல, ஆஹ் நம்ம எல்லாமே வந்து எல்லா தப்பும் நம்ம செஞ்சு தான் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் காட்டுகின்ற பாதையை புரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வாழணும். ஞானமுள்ள நபர் அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் காட்டுறாரு நமக்கு வந்து இது நமக்கு நல்லது கிடையாது, அவருக்கு நம்மளை விட அதிகமாக தெரியும், இதோட விளைவுகள் நமக்கு அதிகமா பிரச்சனையா இருக்கும். பல சூழ்நிலையில் நானுமே வந்து ஆண்டவர் திருவுளம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுமே வந்து அந்த பாவத்தை செய்திருக்கின்றேன். அது இன்னும் மேலான பிரச்சனைகளுக்கு தான் வந்திருக்கு. இழப்பு தான், இழப்பின் மேல இழப்பு தான். ஏன்னா ஆண்டவர் ஞானத்தை வந்து நம்ம நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. நம்ம நம்ம அறிவாற்றலை தான் நம்பிக்கை நம்பிக்கை வைக்கிறோம். சொந்த அறிவாற்றலை நம்பாதே. ஆண்டவர் பல வாட்டி எச்சரிக்கை கொடுக்கிறார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து ஏழு வாசிங்க. ஆழமான வசனங்கள், முக்கியமான வசனங்கள். உம்
முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனத்தில் வைத்து செய். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விலக்கு. ஆமீன்.
சொந்த ஆற்றலை நம்பி நிற்க கூடாது. ஆண்டவரே நீங்க வெளிப்படுத்துங்க, நீங்க எதை சொன்னாலும் நான் செய்யறேன். நம்ம வந்து ஒரு டெமோக்ரஸி கிடையாது. இது ஒரு நம்ம அவரோட அவரோட ராஜ்யம். ராஜ்யத்திற்கு வரும்போது அவருக்கு முழுமையாக முழு உள்ளத்தோட சரீரத்தோட ஆன்மாவோட நம்ம வந்து கீழ்ப்படிவதற்கு தயாராக இருக்கணும். அதுதான் உண்மையான நம்பிக்கையின் அடையாளம். இவர் கீழ்ப்படியாதனால என்ன நடந்தது? யோனா கீழ்ப்படியாதனால என்ன நடந்தது? அவருக்கு ஏறின ஒரு கப்பல்ல அவருக்கு மட்டும் இல்ல பிரச்சனை, அவரோட சுத்தி இருக்கின்ற அனைவருக்கும் எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருந்தது. அந்த கப்பல் கவுந்துருன்ற பிரச்சனை அவருக்கு மட்டும் வரல. கடல் சீற்றம், எப்ப நம்ம ஒரு தவறு செய்யறோமோ நமக்கு மட்டும் அந்த பிரச்சனை கிடையாது, நம்ம குடும்பத்திற்கு அனைவருக்கும் எல்லாருக்குமே அந்த பிரச்சனை வருது. அதனால நம்ம செய்கின்ற ஒரு ஒரு முடிவுகள் ஆண்டவருக்கு ஏற்றவையா அப்படின்னு வந்து சிந்திக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது சாதாரணமா வந்து சில பேர் பல பேர் வாழ்க்கையில ம் நான் வந்து அந்த முடிவுக்கு நான் சரின்னு சொல்லியிருக்க கூடாது, அந்த மாதிரி பின்னாடி வந்து அதை யோசித்து அழுகின்றவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதெல்லாம் ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது எனக்கு முன்னாடியே தெரியாது.
நம்ம ஜெபிக்கிறது கிடையாது, கடவுள்கிட்ட கேட்கறது கிடையாது. பல நேரத்துல நம்மளா வந்து முடிவு எடுத்துடுறோம், ம், எனக்கு தெரியுன்ற ஒரு ஆணவத்துல. இது நம்ம மட்டும் சில நேரத்துல அவிசுவாசத்தினால கடவுள்கிட்ட கேட்கறது கிடையாது. இது எண்ணிக்கை நூல்ல இது ஒரு நபர் யோனா மட்டும் எடுத்த முடிவுனாலேயே வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை. இங்க எண்ணிக்கை நூல்ல பாருங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு பதிமூணு பதினாலு டைம் டைம் இருக்கும்போது வாசிச்சு பாருங்க. அதுல கானான் தேசம் நான் உங்களுக்கு தருகின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் தந்திருக்கின்றார். ஆனாலும் நம்பிக்கை இல்லை. அதுல காலை எடுத்து வைப்பதற்கு அவருக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆஹ் அவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து பேர் இந்த மாதிரி சொல்றாங்க, நம்பிக்கை இல்லை. உம் எண்ணிக்கை நூல் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், இந்த ரெண்டு வசனங்களை வாசிங்க. பன்னெண்டு பேர் உளவு பார்க்க போவாங்க கானான் தேசத்திற்கு. ஆனா இந்த உளவு பார்த்த பார்க்க போனவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. எண்ணிக்கை நூல் பதிமூணுல இருபத்தி ஏழு இருபத்தி முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு வாசிக்கிறீங்களா?
அவர்கள் மோசேயிடம் கூறியது, நீர் எங்களை அனுப்பிய நாட்டுக்கு நாங்கள் சென்று வந்தோம். அதில் பாலும் தேனும் வழிந்தோடுகிறது. இதுவே அதன் கனி. இவ்வாறு அவர்கள் உளவு பார்த்து வந்த நாட்டை பற்றி தவறான தகவலை இஸ்ரேல் மக்களுக்கு கொண்டு வந்தனர். அவர்கள் கூறியது, உளவு பார்க்கும்படி நாங்கள் சென்றிருந்த நாடு தன் குடிமக்களையே விழுங்குவதாயிருக்கிறது. அதில் நாங்கள் கண்ட மனிதர் மிகவும் அனைவரும் மிகவும் நெடிய உருவத்தினர். ஆமீன்.
மீன் நீங்க அனுப்புன நாடு அப்படின்ற மாதிரி, நீங்க அனுப்புன நாடு அப்படின்றாங்க. கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தம் கொடுத்த நாடு அப்படின்னு கிடையாது. ஆண்டவர் கொடுக்க போற நாடு அப்படின்ற விசுவாசம் இல்லை. ரெண்டே பேர், காலேபு ஜோஷுவா, அவங்க மட்டும் மட்டும்தான் நம்பினாங்க. அவங்க மட்டும்தான் அந்த கானான் தேசத்திற்கு உள்ள சென்றார்கள். நம்பாதோர் நாற்பது வருடங்கள் அதுல வந்து வேதனைக்கு உள்ளானார்கள். நம்பாதவர்கள் நம்பிக்கை இல்லாததுனால அதிகமான நம்ம வேதனைக்கு தான் உள்ளாகின்றோம் அப்படின்றத உணர புரிந்து கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். ஒரு விஷயத்த வந்து ஆண்டவர் சொல்லணும் அப்படின்னு சொல்றாருன்னா செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா நமக்கு நம்மளை அவர் ஆயத்தப்படுத்துவார். நம்ம பல நேரத்துல காட்சியினால் நம்ம வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்யறோம். எனக்கு இவ்வளோ ஆண்டவர் இவ்வளோ கொடுத்துருக்கிறாரா, நான் அதை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
வீடை கட்டணும்னா முதல்ல வந்து நமக்கு காசு இருக்கும். காசு இருந்தா நான் இந்த வீடை கட்டுவேன் அப்படின்ற விதத்துலதான். இவ்வளோ க பணம் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி எனக்கு இவ்வளோ ஒரு குழந்தை போதும் அப்படின்னு சொல்லி பல முடிவுகள், தவறான முடிவுகள் அதெல்லாம். ஆண்டவர் வந்து அதுக்கேற்றபடியாக அவர் தருவாரு, இது வரைக்கும் தான் அவரு தான் தந்திருக்கிறார் அப்படின்னு நம்பிக்கை அடி அறிக்கையிடுவோம். ஆனா வருங்காலத்துல தருவாரா? நம்பிக்கை இல்லை. இனி வரவு நான் இனிமே என்னால இவங்களை பார்த்துக்க முடியுமா, ஆண்டவர் உதவி செய்வார்ன்ற நம்பிக்கை இல்லை. கடவுள் வந்து ஒரு சுயநலவாதி கிடையாது. சுயநலவாதி மாதிரி வந்து சாத்தான் காட்டும். அவர் வந்து நம்ம நலனுக்காக நம்ம நலனுக்காக மேலான ஒரு அழைத்துதல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து தர முயற்சி செய்கிறார். உம் ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு வந்து அவர் அழைத்துதல் கொடுத்துருக்கிறாருன்னா, எனக்கும் என் மனைவிக்கும் நாங்க ரெண்டு பேரும் வந்து ஜெபித்தோம். முதல்ல வந்து ஜெபித்தோம். ஆண்டவரே எத்தனை பிள்ளைங்க நீங்க கொடுக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஜெபிச்சோம். ஜெபிக்கும் போது அஞ்சு குழந்தைங்க அப்படின்றதுதான் வந்து ஆண்டவர் சொன்னாரு. அதுக்கு ஏற்றபடி எனக்கு சம்பளம் இருந்ததா? இல்லை. இருந்த சம்பளத்தை வச்சு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வந்து சென்னையில அது வந்து அதுவே பெருசு. ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல இருக்கும்போது அந்த வந்து சேலரியோட மூணாவது குழந்தை வந்தது. அப்பவும் பெரிய சம்பள உயர்வு எல்லாம் கிடையாது. நாலாவது குழந்தை வரும்போது ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட கேட்குறான். அப்பதான் வந்து என்னாச்சு, கொரோனா நேரத்துல வேலை போச்சு. ஆனா அதுக்கு ஏற்றபடியான ஐந்து மடங்கு ஆண்டவர் வந்து அற்புதமான ஆசீர்வாதத்தை தந்தார். அவரோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாங்க வந்து வேண்டாம் ஆண்டவரே, வருகின்ற ஒரு ஒரு குழந்தையோடையும் வந்து சேர்ந்து அவன் அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ, அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ, எங்களுக்கு என்ன தேவைன்னு இல்லை, அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ ஆண்டவர் தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் முன்னாடி செல்லும் போது, காட்சியால் இல்ல நம்பிக்கையால முன்னாடி செல்லணும். பல நேரத்துல நமக்கு என்ன தென்படுது, நமக்கு என்ன என் என் கையில இவ்வளவுதான் இருக்கு, இதுக்கு ஏத்தபடிதான் நம்மளால வளர்க்க முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்யும் போது நம்ம வந்து அவ்வளோ அந்த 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 ஒரு விசுவாசத்துல போகும்போது அவ்வளவுதான் கிடைக்கும். நம்ம விசுவாசத்துக்கு ஏற்றபடியாக தான் கடவுளால செய்ய முடியும். உம் மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு ஐ மீன் இருபத்தி ஒன்பது என்ன வாசிச்சு பாருங்க. ஆஹ் உங்க விசுவாசத்துக்கு ஏற்றபடியா உனக்கு நிகழட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பல நேரத்துல பல நெகட்டிவான விஷயங்கள், தவறான விஷயங்கள், ஐயோ எனக்கு இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு சொன்னா உன் விசுவாசத்துக்கு ஏற்றபடியா இந்த மாதிரி நடக்கட்டும்னு ஆண்டவர் சொல்லுவாரு. நீங்க என்ன அறிக்கையிட போறீங்க? பல நேரத்துல நம்ம தவறான விஷயங்கள் நான் அறிக்கையிடுறோம். நீ உருப்பட மாட்ட, தவறான விஷயங்கள், பாவமான விஷயங்கள் தான் நம்ம அறிக்கையிடுறோம். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
பின்பு அவர் அவர்களின் கண்களைத் தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார்.
இயேசு அவரை திரும்பி பார்த்து,
ஆமென்.
நினைச்சு பாருங்க, நீங்க எந்தெந்த வார்த்தைகளை உச்சரிச்சிருக்கிறீங்க? ஆஹ் ஆண்டவர் கொடுத்த விஷயங்களை தான் நீங்க அறிக்கையிட்டு இருக்கிறீங்களா? தவறான விஷயங்களை வந்து பேசியிருக்கிறீங்களா? தேவையற்ற வீணான வாக்குகளை பயன்படுத்தி இருக்கின்றீர்களா? அதுக்கெல்லாம் உங்க பக்கத்துல இருக்கிற தூதர் வந்து ஆமேன் அப்படியே நடக்கட்டும், அப்படியே நிகழட்டும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? விசுவாசமற்ற வார்த்தைகள் தான் நம்ம பல நேரத்துல நம்ம வந்து அறிக்கை இடுகின்றோம். அங்க ஆண்டவரால் அங்க செயல்பட முடியாது. உம் அவரோட மகிமைக்காக இந்த அஞ்சு குழந்தைங்க வந்து எங்களுக்காக கிடையாது, நாங்க வந்து பேர் வாங்கணும் அதுக்காகலாம் கிடையாது. கடவுளின் மகிமைக்காக நம்ம எல்லா செயல்களும் கடவுளின் மகிமைக்காக நம்ம செய்யறோமா? இல்ல நான் எனக்கு இது வேணும் எனக்கு இது அப்படின்னு சொல்லி சுயநலமாக நம்ம கேட்கறதுனால பல நேரத்துல ஒண்ணும் நடக்கிறது கிடையாது. ஆண்டவரின் மகிமைக்காக இதெல்லாம் உங்க நாமத்திற்காக, உங்க உங்களை மகிமைப்படுத்துவதற்காக ஆண்டவர் வந்து சக்திப்படுத்துவார்ன்ற நம்பிக்கை கிடையாது நமக்கு பல நேரத்துல. இந்த விசுவாசத்துல நம்ம நம்மளால ஆழப்பட முடிகின்றதா இதை நம்ம கேட்கும் போது? உம் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் நாலாவது அதிகாரத்துல இருபத்தோராவது வசனம் எடுத்து வாசிங்க. ஆண்டவர் என்ன வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பார்ப்போம். ஆஹ் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் நாலாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் என்ன போட்டிருக்கு?
தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார். ஆமீன்.
அதை விசுவசிச்சதுனால அது ஆண்டவர் சொல்றாரா சொல்றாரா அதை நான் செய்வேன். அதுக்கு அவரை பார்த்துக்கிறதுக்கும் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கும் வந்து ஆஹ் கடவுள் தந்த குழந்தைகளை பார்த்து அதை அவங்களை வழி நடத்துவதற்கும் ஆண்டவர் கிருபை தருவார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை, முழுமையான ஒரு நம்பிக்கை. விசுவாசம் இல்லாத கடவுளுக்கு வந்து ஒன்றும் அவருக்கு ஒண்ணுமே பிடிக்காது. விசுவாசம் இல்லாம நம்ம எந்த செயலை செய்தாலும் சரி அதை பாவமாக அவர் கருதுகின்றார். புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் அதெல்லாம். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதினாலுல இருபத்தி மூன்று, விசுவாசத்தின் அடிப்படையில செய்யுங்க எல்லாமே. உம் விசுவாசத்தின் அடிப்படையில ஆண்டவர் வந்து என் கூட இருக்கிறாரு, எல்லாம் ஆண்டவர் வந்து என் நன்மைக்காக மாற்றுவார். நம்ம எல்லா சிந்தனைகளும் சரி செயல்களும் சரி விசுவாசத்தின் அடிப்படையில இருக்கணும். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதினாலுல இருபத்தி மூன்று வாசிக்கிறீங்களா?
நல்லதோ கெட்டதோ என்னும் ஐயத்தோடு உண்போர் தண்டனை தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் உறுதியான மனநிலையோடு செயல்படவில்லை. உறுதியான மனநிலையோடு செய்யப்படாததெல்லாம் பாவமே. ஆமீன்.
விசுவாசத்தோடு செயல்படாத எல்லா விஷயமும் பாவம் தான். என் எண்ணிக்கை நூல் பதினாலுல ஒன்னாவது வசனம். எல்லாரும் அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? புலம்புறாங்க, அழுகுறாங்க, கடவுளுக்கு எதிராக தான் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கல.
சூழ்நிலைக்கு ஐயோ இந்த மாதிரி ஆயிடுமோ அந்த மாதிரி ஆயிடுமோ, அவர் கட்டளைகளை கடைபிடித்து அவர் சொல் அவருக்கு ஏற்றபடியாக வாழணும் அப்படின்னு சொல் ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்க்கையை வாழும்போது அவருக்கு அவருக்கு உகந்த விதத்தில் நம்ம வாழணுன்ற ஒரு எண்ணத்தோட அவர் மேல இருக்கின்ற அன்புல நம்ம செயல்பட நம்ம அனைத்து விஷயங்களும் நம்ம செய்கின்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கறதெல்லாம் நடக்கும். ஆனா பல நேரத்துல அப்படி இல்லை. நமக்கு நம்ம மேல இருக்கின்ற அன்புனால நமக்கு வந்து ஒரு நிறைவான அனுபவங்கள் வேணும் அப்படின்றதுனால சுயநலமான ஒரு வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக கடவுள் வழியில போறோம். ஒன்று யோவான் மூன்றுல இருபத்தி ரெண்டு வாசிக்கிறீங்களா? ஒன்று யோவான் மூன்றுல இருபத்தி ரெண்டு.
அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். ஆமீன்.
ஆமீன். நாலு பேர் அந்த சூழ்நிலையை மாற்ற முயற்சி சென்றாங்க. ஆரோன், மோசே மோசே காலேபு, ஜோஷுவா. ஆரோனும் மோசேயும் அந்த ஆண்டவரை ஆராதித்து மன்றி மன்னிப்பு கேட்கறாங்க, உங்களுக்காக பரிந்துரை செய்யணும். காலேபு ஜோஷுவா மக்கள் கிட்ட பேச முயற்சி செய்யறாங்க. ஆனா கடைசியில நாற்பது வருடங்கள் இந்த நாலு பேரும் சேர்ந்துதான் அந்த வேதனையை அனுபவிக்கின்றார்கள். நாற்பது வருடங்கள் ஆண்டவருக்கு எதிராக செயல்படும் போது. ஏன்னா ஆண்டவரின் திட்டத்தை நம்ம நம்பிக்கை வைக்காம முன்னாடி போகும்போது ஆண்டவரோட திட்டம் எங்கிருந்து வருது? அவரோட இதயத்திலிருந்து வருகின்றது. தண்டனைக்காக இல்லை, நம்ம வளர்ச்சிக்காக. ஆண்டவர் திட்டத்தை நம்ம வந்து இது பண்ணாம அதோட விளைவு என்ன? நமக்கு தான் அந்த வேதனை. கீழ்ப்படியாததுனால நமக்கு தான் அந்த வேதனை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? முதல்ல வந்து ஆண்டவரே, இது கீழ்ப்படுகின்ற ஒரு உள்ளம் இல்லை, உங்க நீங்க வெளிப்படுத்துகின்ற விஷயம் மன்னிக்க முடியல, என்னால சில பேரை ஏற்றுக்கொள்ள முடியல, பல நேரத்துல ஆணவத்தில் செயல்படுகின்றேன், என்னை வந்து புகழ்த்தணுன்ற ஆசையில செயல்பட நான் வந்து கீழ்ப்படிய முடியறது கிடையாது. பல சூழ்நிலையில் கோபத்திற்கு அடிமையாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முழு முழுமையாக உங்க உங்களுக்கு ஏற்றபடியாக நடக்கணும். உங்க திருவுளத்துல எல்லா சூழ்நிலையிலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் உங்க சூழ்நிலை உங்க திருவுளத்தை மட்டும் நான் செய்யணும்னு விரும்புகின்றேன். ஆஹ் உங்க உம் திருவுளத்தை மட்டும் நான் செய்யறேன். உங்க கிருபையால என்னால எல்லாம் முடியும், நான் நம்புகின்றேன். இயேசு ஆண்டவர் சொன்னதை போல் லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, ஆஹ் என் நான் ஆசைப்படுவதில்லை, உங்க திருவுளமே என் வாழ்க்கையில் நடக்கட்டும். அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வீணான விதையாக இருக்கக்கூடாது. பல நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு காதுல காட்டு கேட்டுருவோம், அடுத்த காதுல விட்டுருவோம்.
நம்ம அவர் கட்டளைகளை செய்கின்றோமா, அவருக்கு உகந்த விதத்தில் நம்ம வாழுகின்றோமா, சீர்தூக்கி பாருங்க உங்க வாழ்க்கையை. அவர் ஏதாவது திருவுளத்தை அவரை வெளிப்படுத்தி நம்ம அதை செய்யாம இருக்கோமா, சீர்தூக்கி பா பாருங்க உங்க வாழ்க்கையில. பல நேரத்துல வந்து ஐயோ இதெல்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற விஷயங்கள்லாம் உதாசீனப்படுத்துறதுனால மேலான வல்லமையான விஷயங்கள் வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில செய்ய முடியாத விதத்துல அது தடையாக தான் நிக்குது. எந்த உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையை நீங்க அர்ப்பணிக்காம இருக்கின்றீர்கள்? சிந்திக்க அனுமதிக்க மாட்டான் சாத்தான். ஆவியானவர்கிட்ட கேளுங்க, அவர் வெளிப்படுத்துவார். கடவுளோட பிள்ளையாக இருக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா அவர் நம்ம அவரோட திருவுளத்தை தெரிஞ்சுக்க நம்ம ஆசைப்படணும் முதல்ல. அதுல வந்து நம்ம மகிழ்ச்சி அதுலதான் இருக்கணும். திருப்பாடல் நாற்பதுல எட்டு எடுத்து வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் நாற்பதுல எட்டு.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். ஆமீன்.
ஏன் அதுல நமக்கு மகிழ்ச்சி இருக்கின்றதா? இல்ல. நமக்கு என்ன எதுல மகிழ்ச்சி? கடவுள் நம்ம சொல்றதை கேட்கறதுலாம் நம்ம மகிழ்ச்சி. கடவுளை வந்து நம்ம வந்து வேலைக்காரனா பா பார்த்துட்டு இருக்கோம். உள்ளத்துல இருந்து நீங்க எது சொன்னாலும் ஆண்டவரே எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நான் வந்து கீழ்ப்படிய தயாராக இருக்கின்றேன். அற்புதங்களை நீங்க அப்பதான் வந்து அற்புதங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உம் ஆண்டவரோட திருவுளம் மேலானது, அவருக்கு நம்மளை வந்து அதிகமாகவே தெரியும். அவர் ஞானம் மேலானது அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிய ஒரு முயற்சி நீங்க வந்து தயாராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் வெளிப்படுத்தல் தருவாரு, அவர் உங்களை வழி நடத்துவார். படிப்படியாக மேலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். படிப்படியாக அவர் வழி நடத்துவார். சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் மேலான அற்புதமான விஷயங்களை அவர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆனா பல நேரத்துல நம்ம வந்து சோர்வடைஞ்சிடுறோம், செய்யறதுக்கு தயாரா இல்லை, அவரோட சக்தியில் நம்ம நடக்கிறது கிடையாது. அதனாலதான் இந்த சோர்வு. சோர்வடையாமல் அவர் சக்தியில நம்மளால எல்லாம் செய்ய முடியும். I can do all things through Christ who strengthens me. அவர் நம்மளை வலுவூற்றுவார் அப்படின்னு நம்பிக்கையோட முன்னாடி செல்ல நம்ம ஜெபிப்போம். உமது ரத்தத்தால் எங்களை ஒவ்வொருத்தரையும் கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் திருவுளத்திற்கு அதை செய்வதற்கு தடையாக இருக்கின்ற அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும். விண்ணக தந்தை ஒரு நம்மளை அன்பு செய்கின்றவர் அப்படின்ற அப்படின்னு விசுவாசத்துல அவர் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஆஹ் நம்மளால செய்ய முடியாத விஷயங்கள் ஒன்றும் அவர் எதிர்பார்க்க மாட்டார் அப்படின்ற ஒரு ஆழமான முழுமையான ஒரு நம்பிக்கைக்கு வர எங்களை உதவி செய்யும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும், ஞானத்தை பொழிந்தருளும். Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day.